இந்த உலகம் குழந்தைகளே அவ்வளவு சிம்பிளானது இல்லை, ரொம்ப காம்ப்ளிகேட்டட். ஆனால் ரொம்ப ஒரிஜினலா பார்த்தோன்னா அது சிம்பிளானது தான். ஆனா அந்த சிம்பிளிசிட்டியை புரிஞ்சுக்கிறதுங்கிறது not easy. வாழ்க்கை என்பது அப்படித்தான். சில நேரங்களில் நம்மை முன்னேற விடாதபடிக்கு பல்வேறு சூழல்கள் நம்மை கட்டுப்படுத்தும். ஒரு விஷயம் உனக்கு காம்ப்ளிகேட்டடான விஷயம் புரிய புரிய, சொற்களுக்குள்ளே இருக்கக்கூடிய விஷயங்கள் புரிய புரிய, you are promoting yourself. உனக்கு வந்து ப்ரமோஷன் கிடைக்குது அப்படின்னா ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போறேன்னா உன்னுடைய புரிதலின் அளவு மேம்பட்டு இருக்குன்னு அர்த்தம். உனக்கு புரிதலின் அளவு மேம்படுகிறதா? உனக்கு யாரேனும் ஏதேனும் சொன்னால் புரிகிறதா? அந்த புரிதலின் அடிப்படையில் நீ வகுப்புகளை சந்திக்கிறாயா? நீ ஒரு பாடத்தை படிக்கிறாயா? அதில் தான் வாழ்க்கையின் முன்னேற்றம் இருக்கு. ஸ்மார்ட் கேர்ள்ஸ், ஸ்மார்ட் பாய்ஸ் யார் தெரியுமா? சூழலுக்கு பலியாகாமல் இருப்பவர்கள் தான் smart girls and smart boys. இதுவும் கடந்து போகும். இந்த சூழல் இருக்கிறது, இது இப்படியே இருக்காது, நாளைக்கு நான் வேறு நிலையிலே வருவதற்கு இது எனக்கு காரணமாக இருக்கும் என்று நாம் நம்ப வேண்டும்.